Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படியெல்லாம் நம்ம ஒரு பர்ஃபெக்டாக ஒரு ஷாப்பில் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுற மாதிரி எப்படி நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலான்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். உங்கள்கிட்ட கரெக்டான அளவு ப்ளவுஸ் இருந்ததுன்னா எடுத்துக்குங்க. நீங்கள் ஒரு பிகினர்ஸாக தான் இருக்கீங்க, எனக்கு தையல் தெரியும், பட் வந்து கட்டிங் ஸ்டிச்சிங் ஆசையாக இருக்குது, எனக்கு தெரியாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இந்த வீடியோவும் நீங்கள் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு கூட நீங்கள் ஒன் பை ஒன் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் கட்டிங் ட்ரை பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். தென் இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் தயவு செஞ்சு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஓகே, என்னுடைய வீடியோஸ் பார்த்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது, என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு லைக்காவது போடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அளவு ப்ளவுஸ் வந்து இது கரெக்டாக இருக்குது, எந்த வித ஆல்ட்ரேஷனும் அவங்க சொல்லலை. ஆல்ட்ரேஷன் சொல்லியிருந்தால் அதை எப்படி கட் பண்ணலாம் அப்படின்றதும் நான் பிஃபோர் வீடியோஸில் நான் உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோஸ் போய் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு metre cloth thirty six to thirty eight size வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃப்ரீயாகவே வரும். நீங்கள் வந்து ஃப்ரீயாக கட் பண்ணலாம். ஃபார்ட்டி சைஸ்க்கு தான் வந்து ஒன்று பத்து ஒன்றே கால் அந்த மாதிரி நம்ம எடுக்க வேண்டியது வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்கு நான் ஒரு ஒன்றரை இன்ச்சு கிளாத் விட்டுருக்கேன். கேமரா வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். புரியலைன்னா வந்து கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக வச்சதுக்கப்புறம் நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி கிராஸ் வரும். இந்த கிராஸ் வந்து நம்ம பின்னாடி டாட் பிடிக்கிறதுக்காக. இந்த டாட் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஆஃப் இன்ச்சுக்கு மேலேயே பிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து பின்னாடி நம்மளுக்கு ஆஃப் இன்ச்சு வந்திருக்கு. நான் இப்போ மார்க் பண்ணுற அளவு எல்லாமே பார்த்திங்கன்னா தையலுக்கும் சேர்த்து தான். பார்த்திங்கன்னா இதில் ஒரு கால் இன்ச்சு தள்ளி, அதில் ஒரு கால் இன்ச்சு தள்ளி, மேலே வந்து ஆஃப் இன்ச்சு மேலே. ஏன்னா ரெடி அளவு ஒன்று, தையல் அளவு ஒன்று உங்களுக்கு மார்க் பண்ணும்போது கன்ஃபியூஷன்ஸ் உங்களுக்கு வந்துடும். ஸோ நான் டேரெக்டாக வந்து தையலுக்கு சேர்த்து தான் பண்ணுறேன். தையல் அங்கே இருக்குது, அதுக்கு மேலே ஒரு மார்க்கு, ஹிப்பு மட்டும் ரெடி அளவு பண்ணிக்கணும். இவ்வளோ தான் மார்க்கிங். பாருங்கள், அது மடிப்பு கலையாமல் அப்படியே எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம பாக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மார்க்கிங் இதில் பார்த்திங்கன்னா ஷோல்டரு, பேக்கு, ஹாம்கோல், ஹிப்பு, இந்த நாலே நாலு அளவு மட்டும்தான் நம்ம அளவு ப்ளவுஸ்லேருந்து மார்க் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் இந்த நாலு அளவு ஒன் பை ஒன்னாக பார்த்துக்குங்க. அதாவது அளவு நீங்கள் இந்த வீடியோஸ் வந்து பார்த்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் கூட உங்களுக்கு கன்ஃபியூஷன்ஸே இருக்கக்கூடாது. மைண்டில் வச்சுக்கோங்க, நாலு அளவு தான். பேக்கு, ஷோல்டர், நெக்கு, ஹிப்பு, அவ்வளோதான். இது பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து நான் ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கேன். இப்போது ஆம்கோல் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு ஒன்றே கால் இருக்கிற மாதிரி நான் கேப் வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன்.
இப்போ வந்து ஆம்கோல்லேருந்து நடுவில் அளவு எப்படி நீங்கள் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டேப் வச்சு மேலேருந்து டேப்பை வச்சுட்டு ரெண்டாக மடிச்சுட்டு அந்த வளைவு எங்கே வரணும்னா இந்த டாட்டில் வரணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அளவு எடுக்கக்கூடாது. நம்மளுடைய ரெடி அளவு இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த ரெடி அளவுலேருந்து தான் எடுக்கணுமே, ஃபுல் அளவு எடுக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், நோட் பண்ணிக்கோங்க. இதை ரெண்டாக மடித்து இங்கே ஒரு மார்க்கிங். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கிங்க்கும் இந்த மார்க்கிங்க்கு மட்டும்தான் அந்த ரவுண்டு ஷேப் வந்து வரணும். ஆம்கோல் ஸ்கேல் வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன் பார்த்துக்குங்க. அதாவது இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேல் வச்சதுக்கப்புறம் அந்த பக்கம் அந்த ஆம்கோல் ஸ்கேல் வந்து இந்த கோடுலேயும் இந்த கோடுலேயும் டச் ஆகிருக்கணும். இதுதான் வந்து கரெக்டான மெத்தட். இந்த மாதிரி இந்த பக்கம் தள்ளி அந்த பக்கம் தள்ளி இப்படி வச்சு நீங்கள் ஒரு ரவுண்ட் ஷேப் வரைஞ்சிங்கன்னா ஆம்கோல் வந்து தப்பாக வந்துடும். ஸோ அந்த டாட் இந்த கோடு அந்த கோடு வந்து டச் ஆகிருக்கணும் ஆம்கோல் ஸ்கேலில். நீங்கள் மார்க் பண்ணதில் கரெக்டாக வச்சு இப்படி ஒரு வளைவு போட்டுக்குங்க. இது உள் வளைவு மாதிரி வந்துடும். ஸோ கொஞ்சம் மேலே தூக்கி ஒரு மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். பார்த்திங்கன்னா இந்த டாட்டு அந்த டாட் நம்ம மார்க் பண்ணோம் பார்த்திங்களா, இந்த ரெண்டு டாட்டில் தான் அந்த வளைவு டச் ஆகணும், அதை தாண்டி போகக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பேக் நெக். பேக் நெக் வந்து நீங்கள் ஆம்கோல் ஸ்கேல்லையும் நீங்கள் பேக் நெக் ரவுண்டு ஷேப்பு எடுத்துக்கலாம். இல்லை அளவு ப்ளவுஸில் இருந்த மாதிரியே நான் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆம்கோல் ஸ்கேலில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்றவங்களுக்காக இந்த வீடியோ ஸ்பெஷலாக நான் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸில் இருக்க மாதிரி இந்த மாதிரி ஒரு முறை ஜஸ்ட்டு ஒரு ரேண்டமாக ஒரு ட்ரா பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேலை வச்சு இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கோட்டிலேருந்து ஒரு கால் இன்ச்சு வேணால் நீங்கள் உள்ளே தள்ளலாம். பட் ஷோல்டர்லேருந்து எந்த ஒரு காரணத்து கொண்டும் கால் இன்ச்சு உள்ளே போகவே கூடாது. நீங்கள் எங்கே உள்ளே எவ்வளோ வளைச்சாலும் ஷோல்டர் வந்து மேலே அந்த டாட்டில் தான் வரணும். இல்லைனா ஷோல்டர் வந்து சின்னதாகிடும். பின்பகுதி சின்னதாகவும் முன்பகுதி பெருசாகவும் இருக்கும் ஷோல்டர் ஜாயின் பண்ணும் போது. ஸோ அந்த மிஸ்டேக்ஸை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நெக்கு வரையும் போது உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணால் இருக்கட்டும், பட் அந்த எந்த டிசைனாக இருந்தாலும் மேலே வரும்போது அந்த ஷோல்டர் நீங்கள் எப்படி மார்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த மார்க்கிங்கில் தான் வரணும். அதாவது உள்ளே கூட இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஒரு சில பேர் எனக்கு ப்ராடாக இருக்கிறது பிடிக்கல, கொஞ்சம் ஷார்ட்டாக வேங்கன்னு சொல்லும் போது நீங்கள் உள்ளே வளைச்சிக்கலாம். பட் வெளியவும் நீங்கள் ப்ராடாக வேணும்னா வளைச்சிக்கலாம். பட் மேலே வரும்போது மட்டும் ஷோல்டர் வந்து அந்த டாட்டில் தான் முடியணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு டைலரிங்கே கற்றுட்டு ஒரு ப்ளவுஸ் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. ஒரு தையல் தெரிஞ்சால் போதும், நீங்கள் ஒரு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம்.
பட் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நுணுக்கமான ஒரு சில முக்கியமான விஷயங்கள் தெரியறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த டிப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான டைலர் வந்து எனக்கு ஒரு ஹெல்ப்பாக எனக்கு ரொம்ப சொல்லி கொடுத்தாரு. நான் ஒரு ஒரு முறையும் இந்த ஸ்டெப்ஸ் நான் கட் பண்ணும் போதும் அந்த டைலருக்கு நான் நினச்சி பார்த்துக்குவேன். ஓகே, ஏன்னா நான் பிகினர்ஸாக நான் பிகினர்ஸாக ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய முறை பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு நெக் வந்து சின் பெருசாக இருக்கும், பேக் நெக் வந்து சின்னதாக இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணுவேன், பேக் நெக்குக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரண்ட்டு நெக்கை ஆல்ட்ரு பண்ணுவேன். அப்போ என்ன ஆகும்னா நெக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க அளவு ப்ளவுஸை விட நம்மளுக்கு சின்னதாகிடும். ஸோ அதுவும் ஒரு மிஸ்டேக். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேக்கு கட் பண்ணதுக்கு ஆப்போசிட்டில் பட்டின்னு எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா, அதுதான் பட்டி பீஸு நம்ம கட் பண்ண போகிறோம். அது லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது பேக் கட் பண்ணதுக்கு ஆப்போசிட்டில் ரெண்டாக மடித்து என் பக்கம் க்ளோஸில் இருக்குது, ஆப்போசிட் சைடு வந்து ஒரு க்ளோஸு ரெண்டு ஓப்பன் அப்படி இருக்கும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒரு க்ளோஸு ரெண்டு ஓப்பன் அப்படி இருக்க மாதிரி கிளாத்தை வச்சுட்டு, இது ஒரு மீட்டருன்றதுனால நீங்கள் வந்து யோசிக்கவே தேவை கிடையாது, தாராளமாக நீங்கள் கட்டிங் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஸ்லீவ் கட் பண்ணும் போது ரைட் ஹேண்ட் சைடு ஸ்லீவ் தான் எடுக்கணும். ரைட் சைடு ஸ்லீவ் தான் வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து கிளாத் வந்து கொஞ்சம் எக்ஸ்பெண்ட் ஆகிற கிளாத்து. ஸோ நீங்கள் இழுக்கக்கூடாது, அப்படியே வச்சு நீங்கள் மார்க் பண்ணணும். பாருங்கள், கிளாத்தை இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் சுருக்கம் இல்லாமல் எடுத்தால் போதும், கிளாத்தை இழுக்கக்கூடாது. ஸோ கரெக்டாக வச்சாச்சு. இப்போது மார்க்கிங்லேருந்து தையல்லேருந்து மேலே ஒரு ஆஃப் இன்ச்சு மேலே வச்சுருக்கேன். தென் இந்த ஆம்கோல்லேருந்து மேலே ஒரு ஆஃப் இன்ச்சு, ஏன்னா நம்ம ஓவர்லாக் போடுற மாதிரி இருந்ததுன்னா ஆஃப் இன்ச்சு தேவைப்படும். ஸோ நான் ஆஃப் இன்ச்சு வச்சுருக்கேன். தென் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டதுக்கப்புறம் ஆம்கோல் வளைவு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. இது பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சுக்கு கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணிவிட்டு இப்படி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டதுக்கப்புறம் இப்படி கீழே அப்படி லைட்டாக வளைவு கொடுத்து எடுத்துக்க வேண்டியதுதான். கையில் வரைஞ்சாலே போதுமானது. இப்போ நான் ஆம்கோல் ஸ்கேலையும் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எக்ஸாக்டாக அதே மாதிரி ஷேப் வந்திருக்கு பாருங்கள். ஸோ ரொம்ப பயந்துக்க தேவையில்ல, எக்ஸ்பீரியன்ஸ் தான் ரொம்ப ரொம்ப மெயின். நம்மளுக்கு தெரியலையே நம்மளுக்கு வருமானலாம் யோசிக்காதீங்க. நான் பாருங்கள் ஆம்கோல் ஸ்கேல் இல்லாமலேயே அந்த ஷேப்லேயே நான் வரைஞ்சி காமிச்சேன் பார்த்தீங்களா. ஸோ நீங்கள் பழக பழக தான் வருமே, ஃபஸ்ட்டு டைமே வரலை, ஸோ எனக்கு டைலரிங் வராதுப்பா, நான் வேறு எதனா தொழில் பார்த்துக்கிறேன்ப்பா நீங்கள் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. எந்த தொழிலாக வேணால் இருக்கட்டும், எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் நீங்கள் அந்த தொழிலை கற்றுக்கவும் முடியாது, அந்த தொழிலை சக்ஸஸ் ஆகவும் முடியாது. எத்தனை பேர் இதை ஆமான்னு சொல்கிறீங்கன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி அளவில் ஒரு அர்க்காத்தம் மடித்து தைக்கிற இடத்துல ஒரு அர்க்காத்தும் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் அர்க்காத் பண்ணும்போது உங்களுக்கு ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்லீவ் நான் இந்த பக்கம் கட் பண்ணேன், பேக் அந்த பக்கம் கட் பண்ணேன். இப்போ என் பக்கம் வந்து க்ளோஸு, ஆப்போசிட் சைடு வந்து ஓப்பன் இருக்குது. ஸோ கிளாத்தை இந்த மாதிரி பேக் பீஸை இப்படி போட்டு ஸ்ட்ரெயிட்டாக போட்டுக்கோங்க. பக்கத்தில் குழந்தைங்க விளையாடிட்டுருக்காங்க. ஸோ கொஞ்சம் நாய்ஸாக இருக்குது, தயவு செஞ்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்க ஸ்கூல் லீவில் இருக்காங்கல்ல, ஸோ நம்ம அவங்கள எதுவுமே சொல்ல முடியாது. நம்ம வேலையை நம்ம பார்க்குறோம், அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா கிளாத்தை ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் இது ரொம்ப ரொம்ப மெயினான விஷயம். ப்ளவுஸ் கட்டிங்கில் ஃப்ரண்ட்டு தான் பார்த்திங்கன்னா ரொம்ப மெயின். ஒரு ப்ளவுஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுக்கும் போது ஸ்லீவ் மாடலு, பேக் சைடு என்ன மாதிரியான மாடல் நீங்கள் வச்சிங்கனாலும் ஃப்ரண்ட்டு ஷேப் வந்து கொஞ்சம் ஏத்தம் தாத்தமாக வந்ததுன்னா அந்த கஸ்டமருக்கு வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. ஸோ ஃப்ரண்ட் வந்து மெயின். இப்போ பார்த்திங்கன்னா ரெடி அளவில் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு இந்த பக்கம் கால் இன்ச்சு அந்த பக்கம் கால் இன்ச்சு கண்டிப்பாக விடணும். இது வந்து அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா thirty six to thirt thirty eight அந்த மாதிரி சைஸ் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி அளவு விட்டே ஆகணும். தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி ஃபோர் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு ப்ரெஸ்ட் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நார்மலாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி சைஸ்க்கு நீங்கள் இது விடலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. பட் தேர்ட்டி எயிட்டுக்கு வந்து இந்த பக்கம் கால் இன்ச்சு அந்த பக்கம் கால் இன்ச்சு, இந்த பக்கம் கால் இன்ச்சு பார்த்திங்கன்னா கொக்கி பட்டி ஐப்பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு, அந்த பக்கம் கால் இன்ச்சு பார்த்திங்கன்னா ஆம்கோல் வந்து ஒரு டாட் பிடிப்போம் பார்த்திங்களா, அந்த டாட்டுக்கு தான் பார்த்திங்கன்னா அந்த பக்கம் சைடு ஜாயிண்ட் அப்போ நம்ம ஒரு கால் இன்ச்சு விடுறது. இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே ஆம்கோல் வந்து ஒரு வளைவு எடுத்தாச்சு. ஆம்கோல் வந்து சேம் வளைவு தான், ஃப்ரண்ட்டில் மட்டும் ஒரு அஞ்சு இன்ச்சுக்கு வர மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு வளைவு எடுத்திருக்கேன். இப்போ பாக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு நீங்கள் எடுக்கும் போது தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். சோம்பேறித்தனம் படாமல், அதாவது வளைவுலேயே நம்ம ஒரு கால் இன்ச்சு கீழே ஒரு வளைவு எடுத்துக்கலாம். அதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு கரெக்டாக வரும். இதுவும் பார்த்திங்கன்னா நீங்கள் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு எனக்கு வளைவு வராதுன்ற சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. ஆம்கோல் ஸ்கேல் வச்சு வளைவு எடுத்துக்கலாம். பட் நான் கையில் வளைச்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நார்மலாக ஒரு கா நடுவில் ஒரு டாட் வச்சு ஒரு வளைவு போட்டு எடுத்துக்க வேண்டியதான். இல்லைன்னா ஆம்கோல் ஸ்கேல் தான் எனக்கு வளைவு வரும், இப்படி ஒரு வளைவு போட்டுக்க வேண்டியதுதான். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் வந்து என்ன சொல்லணுன்னா நீங்கள் வந்து முதல்ல முயற்சி பண்ணணும், உங்களுக்கு தோணணும். எல்லாருமே டைலரிங் கற்றுக்குவாங்க, பட் எல்லாருமே டைலர்ஸாக ஆவா ஆக மாட்டாங்க. அதுக்கு மெயினான ரீசன் பார்த்திங்கன்னா, அதாவது கொஞ்சம் ஸ்டிச் பண்ணி கொஞ்சம் ஏடாகூடமாக வந்ததுன்னா கஸ்டமர் சொல்லுவாங்க எனக்கு சரியாக வரலை, எதுனா ஒன்று சொல்லும் போது வெக்ஸாக வருது. அந்த அதாவது அந்த மாதிரி சொல்கிறாங்களா, நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கோம், நம்ம அடுத்து நம்ம அதை சரி பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் டைலர்ஸாக ஆவாங்களே வழிய, அவங்க சொன்ன ஒரு வார்த்தையை காதில் வாங்கிட்டு ஐயோ இப்படி சொல்லிட்டாங்க நம்ம இந்த வேலையை செல்ல செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க டைலர்ஸாக ஆக மாட்டாங்க. அந்த டைலரிங்கில் சும்மா கற்றுக்கிட்டு வந்து போகிறவங்களா மட்டும்தான் இருப்பாங்க. நம்ம வந்து போகிறவங்களா இருக்க வேண்டாம். நம்ம நம்ம வீட்டில் இருந்தே குழந்தைங்கள பார்த்துட்டு வீட்டையும் பார்த்துட்டு ஒரு செய்யக்கூடிய ஒரு பெரிய நல்ல வேலை பார்த்திங்கன்னா டைலர்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்து நம்மளுடைய டைம்க்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கலாம். இது இப்போ இந்த நெக்கு வளைவு பார்த்திங்கன்னா பேக்கில் நான் என்ன பண்ணனோ அதே தான் சேம் பண்ணியிருக்கேன். நார்மலாக அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஆம்கோல் ஸ்கேல் வச்சு ஆல்ட்ரு மா கரெக்டாக அந்த ஆம்கோல் ஸ்கேலை அந்த வளைவில் வச்சு ஒரு மார்க் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு டாட் நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது ஷோல்டரை வந்து ரெண்டாக மடிச்சுக்கணும். இந்த பாயிண்ட்டுக்கு நடுவில் வேணும்னா நான் உங்களுக்கு ஸ்கேலில் ஒரு கோடு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். மேலே ஷோல்டரில் நடுவில் கீழேயும் நடுவில் வரணும். ஸோ நான் ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்து ஒரு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். ஷோல்டரை ரெண்டாக மடிச்சிட்டு கீழே மெயின் டாட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டாட் அந்த ஷோல்டர்லேருந்து கால் இன்ச்சு கீழே வைக்கணும். கீழேயும் அந்த கோட்டில் கரெக்டாக வைக்கணும். வச்சுட்டு ஆஃப் இன்ச்சு கீழே வைக்கணும். ஸோ ஆஃப் இன்ச்சு எதுக்காக பார்த்தீங்கன்னா பட்டியும் மெயின் பீஸையும் நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு. மறுபடியும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப மெயினான டாட் இது. இந்த டாட் உங்களுக்கு சொதப்புச்சுன்னா ப்ளவுஸ் ஷேப்பு சொதப்பும். ஸோ ஷோல்டரை ரெண்டாக மடிச்சுட்டு ஆஃப் இன்ச்சு கீழே வச்சுட்டு அந்த டாட்டு தையல்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு கீழே மார்க் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே வளைவு நம்ம கொடுத்துருக்கோம்ல நெக்குக்கு, அதுக்கு கீழே ஒரு ஆஃப் இன்ச்சு பாக்ஸ் போட்டிருக்கோம் பாருங்கள். அதில் கால் இன்ச் அதில் வந்து கரெக்டான அளவில் வச்சுட்டு ஒரு மார்க்கிங்கு, நடுவில் டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு மார்க்கிங்கும், பட்டியும் மெயின் பீஸையும் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு மார்க்கிங், அவ்வளோதான். ரெண்டே மார்க்கிங் தான். ஒரு மார்க்கிங் வந்து ஒரு டாட்டுக்கு, ரெண்டாவது மார்க்கிங் வந்து பட்டியும் மெயின் பீஸையும் ஜாயின் பண்ணுறதுக்கு. இந்த பக்கம் ஆம்கோலையும் பட்டி எங்கே வருதோ அதுலேருந்து ஒரு கால் இன்ச்சு கீழே மார்க் பண்ணிக்கணும். ஆம்கோல் மேலே வைக்கிறப்போ கால் இன்ச்சு கீழே இறக்கி வைக்கணும், அவ்வளோதான். இப்போ நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். புரியாதவங்க கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நான் ரெடி. பட் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கணும்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வீடியோ ஓகே, நம்ம வீடியோஸை பார்க்குறாங்க, நம்ம வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, நம்ம வீடியோ போட்டோன்னா அதை பார்க்குறதுக்கு ஒரு நாலு பேர் இருக்காங்கன்றது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நான் நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். என்ன சொல்கிறதுன்னு தெரியல, சாரி. பார்த்திங்கன்னா நெக்கு கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்கு பார்த்திங்கன்னா நான் மேலே அந்த ஷோல்டரை வந்து டச் பண்ணவே இல்லை. இப்போ கீழே பட்டி பீஸ் கிட்ட நம்ம கட் பண்ணிட்டோம். எங்கே மார்க் பண்ணோமோ அந்த மார்க்கிங்கில் அப்படியே வந்துட்டு ஆம்கோல் மட்டும் உள் வளைவு நம்ம மார்க் பண்ணோம் பார்த்திங்களா, அந்த உள் வளைவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் கட் பண்ணணும். மேல் வளைவில் கட் பண்ணக்கூடாது. உள் வளைவில் கட் பண்ணும் போது தான் பார்த்திங்கன்னா அந்த கை கிட்ட வர சுருக்கம் வராது. அதுக்காக தான் அந்த உள் வளைவு எடுத்தது. நீங்கள் மறந்து போய் மேல் வளைவு எடுத்துட்டு மேட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வராது. இப்போ பட்டி வந்து ரொம்ப ஈஸி மெத்தடில் சொல்லித்தரேன் பாருங்கள். நம்ம ஸ்ட்ரெயிட் கோடு போட்டோம் பார்த்தீங்களா, அதில் இருந்து இந்த பக்கம் ஒரு இன்ச்சு அந்த பக்கம் ஒரு இன்ச்சு தான் நம்ம டாட் பிடிப்போம். அதுக்கு அப்புறம் அந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு டாட் வச்சுக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் இன்ச்சு இருக்க மாதிரி ஒரு வளைவு போட்டுக்கோங்க, அவ்வளோதான். நான் சொல்கிறது புரியுதுல்ல உங்களுக்கு? அதாவது டாட் எங்கே பிடிக்கிறோமோ அந்த டாட்டுக்கு ஒரு மார்க்கிங் போட்டுட்டு அந்த பக்கம் அரை இன்ச்சு இந்த பக்கம் அரை இன்ச்சு வச்சுட்டு கீழே அரை இன்ச்சு வரா மாதிரி ஒரு வளைவு போட்டு எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் வளைவு போட்டு எடுக்கிறப்போ டாட் பிடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி அட்டாச் பண்ணும்போது சூப்பராக வரும், ஃபிட்டிங்காக இருக்கும், அவங்க வியர் பண்ணும்போது கம்ஃபர்டபுளாக இருக்கும். இவ்வளோ தான் பட்டி. இதுக்காக நீங்கள் தனியாக அளவு எடுத்துகிட்டு மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ண தேவையில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பேக் பீஸ் கட் பண்ணல, அந்த இடத்துல பட்டின்னு எழுதி காமிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த பட்டி மேலே வந்து நம்ம மார்க் பண்ணதில் எக்ஸ்ட்ரா கிளாத்து ரெண்டு பீஸ் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து பட்டி வந்து கரெக்டாக ஸ்டிப்னஸாக இருக்கும். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணாமல் நான் எப்படி வளைச்சி கட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வளைச்சி கட் பண்ணிங்கன்னா இந்த பக்கம் இருக்க கொஞ்சம் பீஸு ஒரு ஒன்றரை இன்ச்சு பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ஐப்பட்டி ஊக்குப்பட்டிக்கு மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் கட் பண்ணும்போதே வந்து கொஞ்சம் யோசிக்கணும், கிளாத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. தென் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா பட்டி கட் பண்ண உடனே முதல் வேலையாக இந்த மாதிரி மார்க்கிங் பண்ணிக்கோங்க. அது எதுக்காக பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட், அதாவது இது லெஃப்ட் சைடு ப்ரெஸ்ட்க்கு, இது ரை ரைட் சைடு ப்ரெஸ்ட்க்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியணும். இல்லை பிகினர்ஸாக இருக்கும்போது இந்த மாதிரி வச்சு நீங்கள் ஷேப் வந்து ஸ்டிச் பண்ணிவிடுவீங்க. அப்படி வரும்போது ஷேப் வராது. ஸோ இந்த பக்கம் இது லெஃப்ட்டு ரைட்டுன்னு உங்களுக்கு தெரியறதுக்காக தான் இந்த மார்க்கிங்கு. இந்த மாதிரி மார்க்கிங் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் பிகினர்ஸாக இருக்கும் போது இந்த தப்பு தான் வந்து நிறைய முறை பண்ணியிருக்கேன். பட் என்னை போல் நீங்கள் கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். தென் நான் கொடுக்குற டிப்ஸில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் எது பிடிச்சிருக்கு, என்ன உங்களுக்கு ஓகே அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தென் இப்போ கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கிராஸ் பீஸ் வந்து எனக்கு ஒரு ஒன்று டு ஒன் ஒன்றே கால் இன்ச்சு அந்த மாதிரி தான் நான் கொஞ்சம் எப்பவுமே தாராளமாக கட் பண்ணுவேன். இது ரெண்டு ரெண்டு லேயர் இருக்கும். ஸோ ஒரு நாலு லேயர் கட் பண்ணால் போதும்.
தென் கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இது ரெண்டு ரெண்டு லேயராக இருக்கும் போது உங்களுக்கு கரெக்டாகவே இருக்கும். கிளாத்தும் பார்த்தீங்கன்னா இதில் நான் எங்கேயுமே ஜாயிண்ட்டு கொடுக்கல பாருங்கள், ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் பிகினர்ஸாக இருக்கும் போது கிளாத் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி வாங்கிக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப மெயின். கம்மி கிளாத்து எயிட்டி பாயிண்டில் தேர்ட்டி எயிட் சைஸு நீங்கள் ஸ்டிச் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகிடும். அதில் தான் நிறைய பேர் வெக்ஸ் ஆகுறது. இப்போ பார்த்தீங்கன்னா மீந்த கிளாத் இதுதான். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லீவுக்கு ஜாயின் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஐப்பட்டி ஊக் பட்டிக்கு பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவு எல்லாமே நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய வீடியோஸ் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வீடியோ நான் அப்லோட் பண்ணணும், என்ன மாதிரியான வீடியோஸ் அப்லோட் பண்ணால் உங்களுக்கு ஓகே அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப thanks video watch பண்ணதுக்கு. Thank you, bye.